Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் செய்ய வேண்டியதை செய்தால் வர வேண்டியவைகள் தானா வரும். ஆதார வசனம் சங்கீதம் 84:11. உத்தமமாய் நடப்பவர்களுக்கு நன்மையை வழங்காது இரார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நன்மை செய்வது என்பது வேறு, சரியானதை செய்வது என்பது வேறு. நாட்டுக்கு நாடு, இனத்திற்கு இனம் இந்த நன்மை என்பதன் விளக்கம் மாறுபடுகிறது. ஆனால் சரியானது என்பது மாறுவதே இல்லை. இந்த சரியானதை பொறுப்போடு உணர்ந்து செய்வதுதான் உத்தமம். உதாரணம் சொன்னால் புரியும். சவுல் ராஜா தேவ கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் மக்களை பிரியப்படுத்த சில காரியங்களை செய்துவிட்டான். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் கொடுத்த விளக்கம் பதிலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு மாறாக சாமுவேல் பதில் சொல்கிறான், விளக்கம் கொடுக்கிறான். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். புரியுதுங்களா? எது சரியானது, அவசியமானது, இதுதான் உத்தமம் என்கிறார். ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் சரியானது, பலி செலுத்துதல் நல்லது. அவருக்கு எல்லா பலிகளையும் காலையில் செலுத்தக்கூடியது, மத்தியானம் செலுத்தக்கூடிய, சாயங்காலம் செலுத்தக்கூடியது, அது சரியானது தான். ஆனால் அதை காட்டிலும் அது நல்லது, அதை காட்டிலும் கீழ்ப்படிதல் தான் உத்தமம், சரியானது. யோபுவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க, கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். யோபு 1:8. தேவனே சாட்சி கொடுக்கிறார். அவன் தேவனுக்கு பயந்து நடக்கிறவன். தேவனுக்கு பயந்து நடக்கிறவன் எப்படி தெரியும்? செயலில் காட்ட வேண்டும் அல்லவா? பொல்லாப்புக்கு விலகுகிறான். பொல்லாப்பு என்றால் தனிந்து ஓடி விடுவான். இதுதாங்க உத்தமம். கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்று உள்ளே நாம் நினைக்கிறோம், பயப்படுகிறோம். அது எப்படி நாம் நினைக்கிறோம், பயப்படுகிறோம் என்பது மற்றவர்களுக்கு தெரியும். செயலில் எப்படி காட்டுவது? பொல்லாப்பு என்றால் அந்த இடத்தில் இருக்கக்கூடாது. நன்மை என்றால், ஒருத்தருக்கு உதவி என்றால் முன்னாடி நிற்க வேண்டும். நம்மளால முடியுது என்றால் அதை செய்ய வேண்டும். நன்மை செய்ய பலன் இருந்து செய்யாமல் இருப்பது அவனுக்கு பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. சரியானதை பொறுப்போடு நேர்த்தியாக செய்வதே உத்தமம். உத்தமத்தில் நடப்பது என்பது இதுதான். வேதம் ஒரு விசுவாசியை ஆண்டவருடைய பிள்ளை இப்படி இப்படி நடக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று வரையறுத்து கொடுத்திருக்கிறது. அது முடிஞ்சா கொஞ்சம் செய்ய, முடியாட்டி விட்டுன்னு சொல்லவே கிடையாது. செய், அவ்வளவுதான்.
ரட்சிப்புக்கு ஏதாவது செய் என்று சொல்லவே இல்லை. நீ ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு ஏதாவது செய் என்று சொல்லவே இல்லை. நீ ஆண்டவருக்குள் பிறந்துவிட்டால், தேவ குடும்பத்திற்குள் வந்துவிட்டால் நீ இவைகளையெல்லாம் செய்ய வேண்டும் என்று வரையறுத்து கொடுத்திருக்கிறது. அதுக்கு தனியாக நம்மால் முடியாதுங்க நம்ம மனிதர்கள். அதற்குத்தான் காலைதோறும் கிருபை கொடுக்கிறார், தினமும் கிருபை கொடுக்கிறார். சேலஞ்சுகள் அதிகமானால் கிருபையும் அதிகமாகிறது. இது தவறாமல் நடப்பது என்பதே உத்தமத்தில் நடப்பதாகும். இதற்கு நாம் சொந்த பல ஞானம் எதுவும் உதவாது, முடியாது. சாக்கு போக்கு சொல்ல வழியே இல்லை. ஏனென்றால் காலைதோறும் கிருபை, அது புதிய கிருபை. கல்வாரில் நமக்காக சகலத்தையும் செய்து நன்மைகளை செய்து முடித்து விட்டார், வழி வகுத்து விட்டார். சகல ஆசீர்வாதங்களுக்கு சகலம், it is done. நாமும் ஏதோ ஒன்று செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஏதோ புதிதாக எதையாவது செய்து ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு செய்யலாம் என்றால் வேண்டாம். சகலமும் என்றால் சகலம் தான். இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 1:20. இருக்கிற நமது சுதந்திரத்தை, நன்மைகளை நாம் எடுத்து அனுபவிக்க வேண்டியதுதான். நம் சுதந்திரத்தை எடுத்துக்கொள்ள நமக்கு உரிமை உண்டு. நம்ம எடுக்க சொன்னால் நம்ம கை சின்ன கை, நம்ம சிந்தை சிறிது, நம்ம கற்பனை சிறியது, நம்முடைய அறிவு குறைவானது. அவரே தாராளமாய் ஏராளமாய் கொடுக்கிறேன் என்கிறார், நிரப்புகிறேன் என்கிறார், உன் தேவையை சந்திக்கிறேன் என்கிறார், நீ நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாக தருகிறேன் என்கிறார், திருப்தியாக்கிறேன் என்கிறார். எப்போது நம்ம சும்மாவே உட்கார்ந்துட்டு முறுமுறுத்துட்டு இருக்குமாதான் அல்ல, அப்படி அல்ல. அவர் சொன்னது சொன்னதுதான். நாம் இவற்றை ஏதாவது செய்து பெறுவதல்ல, விசுவாசத்தில் நடந்து பெற்றுக்கொள்வதாகும். நம்முடைய வாழ்க்கை விசுவாசத்தில் இருப்பதாகும். நம்முடைய வாழ்க்கை சோம்பேறித்தனமாக உட்கார்ந்து இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை செயல்பட வேண்டும். எதன் அடிப்படையில்? விசுவாசத்தின் அடிப்படையில். நான் இதை செய்கிறேன், என் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், ஆசீர்வதிப்பார். அந்த 5 அப்பம் 2 மீன் அவர் கையில் கொண்டு கொடுத்தார்கள், விசுவாசத்தில் கொடுத்தார்கள். பெருக்கி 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 கொடுத்தார், மீதம் எடுத்தார்கள். இந்த விசுவாச நடைதான்ங்க உத்தமம். விசுவாசத்தை நாம் காட்ட வேண்டும், செயலில் காட்ட வேண்டும், அறிக்கையில் காட்ட வேண்டும், ஆண்டவரை தேடுவதில் காட்ட வேண்டும். இதுதான் உத்தமமாய் நடப்பது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. யாக்கோபு 2:20. எனக்கு விசுவாசம் இருக்கிறது, நான் உத்தமத்தை நடக்க விரும்புகிறேன், நான் சரியானதை செய்ய விரும்புகிறேன், வாயிலேயே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது, செயலில் காட்ட வேண்டும். குடும்பம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வியாபாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இவையெல்லாம் பெஸ்ட்டாகவே கொடுத்து தான் நீங்கள் நடத்தணுங்கிறது இல்லை. எப்படி கொடுத்தாலும் நீங்கள் உங்களுக்கு தெரிந்தது, வெளிப்பாடு கொடுத்தது, வெளிச்சம் கொடுத்தது வைத்து நடத்துங்கள். அதை பார்க்கிறார், அதுதான் உத்தமம். அதிலிருந்து அவர் சரி பண்ணுகிறார்.
அப்பத்தான் அவருடைய மகிமை விளங்கும். விசுவாசத்தினால் தான் நாம் நீதிமான்களானோம். எதுவே? இயேசுவை விசுவாசித்ததினால். அவர் நமக்காக கல்வாரி செய்து முடித்து விட்டார். அவர் ரத்தம் எல்லாம் கொட்டி தீர்த்து விட்டார். உடன்படிக்கை செய்து விட்டார். அது நம்முடைய பாவங்களை கழுவி விட்டு, இனி நான் பாவி அல்ல, நான் நீதிமான், நான் நீதிமான், நீதிமான்கள் ஆனோம். இதற்கு தேவ கிருபை முன் நின்றது. நம்முடைய விசுவாசம் நின்றது, தேவ கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம். அதே விசுவாசம், அதே கிருபை தான் வாழ்க்கை முழுவதும் இணைந்து செல்ல வேண்டும். கிருபை இல்லாமல் வெறும் விசுவாசம் மட்டும் வைத்துக்கொண்டால் நம்மளால் செய்ய முடியாது. ஏராளமான கிருபை மலையளவு கொடுத்தால் நம்முடைய விசுவாசம் இல்லை என்றால் ஒன்று வெளியில் அவுட்புட்டாக வராது. நம் மூலமாக செயல்பட வேண்டிய கிரியைகளாகும். நாம் தேவ குடும்பத்தில் அங்கம் என்று நமக்கு என்று ஒரு புரோட்டோகால் உண்டு, பொறுப்பு உண்டு, கடமைகள் உண்டு. இதை செயலில் காட்டுகிறோம், காட்ட வேண்டும். இதை பரலோகம் எதிர்பார்க்கிறது. அந்த செயல்தான் உத்தமமாக இருக்க வேண்டும், உண்மைக்கு உண்மையாக இருக்க வேண்டும். பொறுப்பு கடமைகள் செய்யாமல் உரிமையை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு காசு, ஒரு நாணயத்திற்கு ரெண்டு பக்கம் போல, ஒரு பக்கம் மட்டும் உள்ள நாணயம் ஏதாவது இருக்கிறதா? அதிகாலையில் ஆண்டவரை தேடுவது, பலி செலுத்துவது. என்ன பலி? நன்றி பலி, துதி பலி. வேதத்தின் மகத்துவங்களை பேசுவது, நம்புவது, ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, இதுதான் உத்தமம். அன்று கொடுக்கப்பட்ட வேலையை அது என்ன கவலைகள் இருந்தாலும் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய வேலையை செய்ய வேண்டும். நம்முடைய வேலையை செய்யாமல் தடுப்பது ஒன்றை நமக்கு பக்கத்தில் வரக்கூடாது, அனுமதிக்க கூடாது. யாருக்கு கவலை இல்லை? யாருக்கு துக்கம் இல்லை? வேதம் கேட்கிறது. இது பாரமானதல்ல என்று இயேசு கூறிவிட்டார். ஏன்? அவருடைய கிருபை நமக்கு உதவி செய்கிறது. இப்படி நடக்கும்போது நாம் விடுதலைக்கு, ஆசீர்வாதங்களுக்கு ஏங்க வேண்டியது இல்லை. இது நம்முடைய பிறப்புரிமை. நம்மை தொடர்ந்து வர கூடியவைகள் எவைகள்? அந்த நன்மைகள், ஆசீர்வாதங்கள். அதனால தான் சங்கீதம் 23:6 சொல்லப்பட்ட நன்மையும் கிருபையும் ஜீவிய காலமெல்லாம் தொடர்ந்து வரும். இந்த பூமியில நீங்கள் வசிக்கிற வரை அது உங்களை தொடர்ந்து வருங்க. மத்தேயு 6:33 அதைத்தான் சொல்கிறது. உத்தமமாய் நடக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டு பிரயாசம் எடுப்பவர்களுக்கு தேவ கிருபை அருளப்படுகிறது. அது பெருகுகிறது, அது அதிகமாகிறது, அது திரட்சியாகிறது. கிருபையை பெற்று அதன்படி நடக்கும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை, பொறுப்பு, ஊழியம், குடும்பம் எதுவாக இருந்தாலும் அது கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் கொலோசெயர் 3:24 செய்யும்போது தேவ மகிமை அதில் வெளிப்படுகிறது. நீங்கள் சாதாரணமானவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு யாருடைய ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் இருக்கலாம், ஒரு பெரிய குடும்பத்தினுடைய பிறப்பினுடைய மகிமை இல்லாமல் இருக்கலாம், எதுவும் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் உத்தமமாய் உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட காரியங்கள் உங்களோடு ஆவியானவர் பேச உங்கள் மனசாட்சிக்கு தான் தெரியும். மனசாட்சியோடு தான் ஆண்டவர் பேசுகிறார்.
அதன்படி செய்து உண்மையை உத்தமமாய் யதார்த்தமாய் தேவனுக்கு பயந்து நடக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலை அதை எவராலும் செய்ய முடியாது. அதுதான் தேவ மகிமை. தேவன் தன்னுடைய மகிமையை அதில் வெளிப்படுத்துகிறார். நீங்கள் பேசினால் அதன் தேவ ஞானம் வெளிப்படும். நீங்கள் ஒரு ஆலோசனை சொன்னால் அது தேவ ஆலோசனையை போல அவ்வளவு அருமையாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் அது வெற்றியாக முடியும். அதுதான் தேவ மகிமை வெளிப்படுகிறது. சும்மா இருந்தாலும் மகிமைப்படாது. நாம் செயல்பட வேண்டும், விசுவாசத்தை கொண்டு செயல்பட வேண்டும். அவர் கிருபை நமக்கு போதுமானது. உதாரணம் இன்னொன்று சொல்கிறேன். ஆதியாகமம் 26:12 எல்லாருக்கும் தெரிந்தது. ஈசாக்கு எகிப்துக்கு போகிறேன், பஞ்சம் வந்து விட்டது. அவன் தங்கியிருந்த இடத்துல ஆண்டவர் போக வேண்டான்ட்டார், இங்கேயே இருன்ட்டார். பஞ்சம். இவங்களுடைய குடும்பமோ ஆடு மேய்க்கிறது தான் தெரியும். ஆனால் வறண்ட பஞ்சம். அவன் என்ன பண்ணினான்? விசுவாசத்தோடு விதை விதைத்தான். எல்லாரும் பேசியிருப்பாங்க, நக்கல் பண்ணியிருப்பாங்க, சிரித்திருப்பார்கள். அவனுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. விசுவாசம். என்னை இங்கே இருன்ட்டாரு, நான் சும்மா இருக்க மாட்டேன். விதை விதைத்தான். கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் 100 மடங்கு பலன் பெற்றான் என்கிறது. ரொம்ப எனக்கு பிடிக்கும். செயல்பட்டவனுக்கு, கிரியை செய்கிறவனுக்கு அவனவன் செயலுக்கு தக்க பலன் அவனுக்கு உண்டு. அவன் இப்படி வறட்சியாக கிடக்கிறதே, மழையே இல்லையே, பூமியெல்லாம் வறண்டு வெடித்து கிடக்கிறதே, அது உங்களுக்கு தெரியுமே, நான் என்ன செய்யட்டும் அப்படி என்று சும்மா இருக்கவில்லை. விதை விதைத்தான். கர்த்தர் இதை பார்த்தார், ஆசீர்வதித்தார். இதுதாங்க உத்தமத்தை காட்டுவது. தேவ மகிமை வெளிப்படுவது இதுதான். நாம் உத்தமத்தை காட்டும் பொழுது, விசுவாசத்தை காட்டும் பொழுது அவர் தம் மகிமையை நாம் மூலமாக வெளிப்படுத்துகிறார். மரியாள் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாள். கன்னிப்பெண், அவளுக்கு என்கேஜ்மெண்ட் முடிந்து விட்டது. லூக்கா 1:38 விளக்கம் கொடுக்கிறான் தேவதூதன். உடனே ஏற்றுக்கொண்டாள். இதோ நான் அடிமை, உங்களுடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுள். யார் என்ன கேவலமாக பேசினாலும் பரவாயில்லை, ஏற்றுக்கொண்டாள். கிருபை பெற்றாள். தேவ மகிமை வெளிப்பட்டது. எப்படி? இயேசுவை பெற்றெடுத்தாள். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவருடைய எல்லா இன ஜன குடும்பத்துக்கு சகோதரர் மத்தியில் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அவனுக்கு கிரீடம் ஒன்றும் தலையில் வைக்கல. ஆடு மேய்க்கத்தான் போனான், சவுலுக்கு உதவி செய்யத்தான் போனான். ஆனால் அது உண்மையாய் செய்தான், உத்தம இருதயத்தோடு செய்தான், தேவ பயத்தோடு செய்தான், தேவனை விடாமல் தேடினான். மகிமை அவன் மூலமாக வெளிப்பட்டது. எப்படி வெளிப்பட்டது? கோலியாத்தை வீழ்த்தினானே. அட, இஸ்ரேல் ஜனங்கள் அத்தா பெரிய படை போய் ஒளிந்து கொண்டது கூடாரத்துக்குள். இந்த சின்ன பையன் போய் அவ்வளோ பெரிய கோலியாத்தை வீழ்த்தினான். கேட்டீர்களா? மகிமை வெளிப்பட்டது. உத்தமமாய் நடந்தான், தேவனுக்கு பயந்தான், கீழ்ப்படிந்தான், சொன்ன வேலையை அப்படியே செய்தான். அவங்க அப்பாவை இவங்க அண்ணன்மார்களை பார்த்துட்டு வர்ற கீழ்ப்படிந்து போனான்.
எஸ்தர் புஸ்தகம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தாய் தகப்பனற்றவள், மொர்தெகாயுடைய வளர்ப்பு பிள்ளை. அவளை அரண்மனைக்கு கன்னி மாடத்திற்கு கொண்டு போன, நிறைய கன்னிகளை கொண்டு போனார்கள். அவர்கள் ஒரு வருஷத்துக்கு அவளை சுத்திகரிப்பு நடக்கிறது. அங்கே என்ன கொடுத்தாங்களோ அது மட்டும் போதுன்ட்டான். ஆண்டவருடைய கண்கள் கிருபை கிடைத்தது. அகாஸ்வேரு ராஜாவுடைய ராஜாத்தியாக ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமா, யூதர்களுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு ஆமான் மூலமாக யூதர்கள் முழுவதும் அழிக்கப்பட வேண்டும் என்ற கட்டளை பிறந்து விட்டது. உபவாசம் இருந்தால் அதுதாங்க உத்தமம். சரி, கட்டளை பிறந்து விட்டது, நடந்துதான் தீரு, நம்ம என்ன பண்ண முடியும், தடுக்கவே முடியாது. அப்படி இருந்தாளா? உபவாசம் இருந்தாள், நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும். அப்படியே ஆமானுடைய திட்டமெல்லாம் தோலுரித்து காட்டப்பட்டது. ஆமான் தூக்கிலிடப்பட்டான், யூதர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அதுதாங்க தேவ மகிமை வெளி ரிசல்ட். நீங்கள் ஒருத்தருக்கு ஜெபித்தீர்களானால் உத்தமமாய் உண்மையாய் விசுவாசத்தோடு, ஐயோ இவங்களுக்கு இது நடக்கணுமே என்று ஆண்டவர் கேட்டீர்கள் என்றால், வார்த்தை வைத்து கேட்டீர்கள் என்றால் அது கட்டாயம் நடக்கும். அதுதான் தேவ மகிமை வெளிப்படுது. நாம் யாவரும் தேவ கிருபை பெற்றவர்கள். பெற்ற கிருபையை விசுவாசத்தோடு இணைத்து கொண்டு பிரயாசத்தோடு அன்றைய தினத்தின் வேலை, அது வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, என்ன வேலையாக இருந்தாலும் அது சரியாக செய்ய வேண்டும். கர்த்தர் பார்க்கிறார் என்ற எண்ணத்தோடு செய்ய வேண்டும். இதை என் இயேசுவுக்காய் நான் செய்கிறேன். சமையல் செய்தால் இயேசு வந்திருக்கிறார், அவருக்கு சமையல் செய்தால் எப்படி செய்வோம்? அந்த போல ஒவ்வொரு வேலையும் நினைத்து செய்ய வேண்டும். இயேசுதான் நமக்கு எஜமானர். நாம் எந்த கம்பெனி வேலை செய்யலாம், அவங்க தான் நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் எஜமானர் நமக்கு இயேசு தான். அந்த பொறுப்பாய் செய்யும் பொழுது, உத்தமமாய் செய்யும் பொழுது மகிமை நன்மையாக வெளிப்படுகிறது. இதுதான் செயலுக்கு கிரியைக்கு தக்க பலன். பெற்ற கிருபை விருதாவாக்க முடியும், வேஸ்ட் பண்ண முடியும். எனக்கு ஒன்றுமே நடக்கிறது இல்லை, எல்லாருக்கும் நடக்குது, நானும் தான் ஜெபிச்சிட்டு இருக்கிறேன், எத்தனை காலம் ஜெபிக்கிறது? முறுமுறுக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, செல்போனை நோண்டுவது, குறுக்கு வழி தேடுவது. இன்று பெரும்பாலான விசுவாசிகள் குறுக்கு வழிதான். இதை இத்தனை முறை சொன்னால், அது அத்தனை முறை எழுதினால்.